விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசி ஆண்களாகிருந்தாலும் பெண்களாகிருந்தாலும் எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக நடக்கப் போகும் நல்லவைகளாக தீயவைகளாக எந்தெந்த விஷயங்கள் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக அமைந்துள்ளது என்பதைப் பற்றி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது கும்பத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் தனுசுராசியில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியிலிருந்து சூரிய பகவான் மிகவும் பலமாக டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் விலகுகிறார். சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அருமையான நல்லபல வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான இனிதான சந்தர்ப்பங்களை கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகின்றன. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான நல்லபல முன்னேற்றங்களுக்கான வழிகளை இனிதாக நிறைந்து வகுத்துக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். தலைமை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கோச்சாரத்தில் ஜென்மராசியில் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சூரிய பகவானால் அதிக அளவிலான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட சூரிய பகவான் தற்போது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் பல்வேறு விதங்களான விஷயங்கள் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தானாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட தடைகளும் தாமதங்களும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் காணாமல் போகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது என்பதை சூரிய பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சந்திர பகவான் இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருப்பார். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறையும்போது சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.
மற்ற தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எந்தவிதமான இடர்பாடுகளுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திர பகவான் இந்த நேரத்தில் உச்சம் பெற்றும் பயணிக்கப் போகிறார். சந்திர பகவானுடைய உச்சநிலை என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், தடைதாமதங்கள், சிரமங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் தானாகவே அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மனமகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உறுதியாக உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணங்களில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான அதிரடியான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் பிரம்மாண்டமாக அதீதமாக வாரி வழங்குகிறது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது சூரிய பகவான் ஜென்மராசியை விட்டு விலகினாலும் புதன் பகவான் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் பகவானும் இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சூரியனும் மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருப்பது முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று இடங்களில் தனித்தனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது எதிர்பாராத பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும் என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் முக்கூட்டு கிரகங்களான சந்திரன், புதன், சுக்கிரன் உறுதி செய்கின்றனர். புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் சிரமங்கள் நீங்கும். சொந்த பந்தங்கள் வியக்கத்தக்க வகையில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா, புது சொத்துக்கள் வாங்குவது என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் தங்குதடையில்லாமல் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. சூரிய பகவானும் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டு இதையே உறுதி செய்கிறார். சுக்கிர பகவானும் இந்த வாரத்தில் ராசிக்கும் மூன்றாமிடமான வெற்றி தைரியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வெற்றி சகாயஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகச்சிறப்பாக கிடைக்கும்.
பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் நிரந்தர வாய்ப்புகளை நோக்கி நகர்வதற்கான நல்ல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் கலைத்துறையில் பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் தடை தாமதங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காணாமல் போகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த வாரத்தில் நீங்கி மிக அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை வந்து சேரும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுப செலவுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படையான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுதல் போன்ற நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுதல் போன்றவை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் இடம் பூமி விற்பனை செய்தல் இடம் பூமி வாங்குதல் போன்றவற்றில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய அளவிலாக சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக உண்டு என்பதை செவ்வாய் பகவான் தீர்க்கமாக துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் என அனைத்தும் இந்த தருணங்களில் நீங்கி நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிலான தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன.
விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவானும் இதையே உறுதி செய்கிறார். சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் அர்த்தாஷ்டமசனி இறுதிகாலகட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவிலான சிரமங்கள், பிரச்சனைகள், தடைதாமதங்கள் என எதுவுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான அதிரடியான மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளிலிருக்கின்ற சங்கடங்கள், சிரமங்கள் தானாகவே மறைந்து எதிர்பார்க்கின்ற அமைதியான சூழ்நிலைகள் உண்டு. ராசிக்கு ஏழாமிடத்தில் சஞ்சரிக்கின்ற குருவின் அமைப்பு காரணமாக எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களில் நல்ல வெற்றிகள் நிறைந்து உண்டு. குரு வக்ரநிலையிலிருப்பதால் இரண்டு மற்றும் ஐந்தாமிடத்தின் அதிபதியாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக நடந்தேறும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய கோவிலுக்குச் சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.